அந்த பூஸ்ட் இருக்குல்ல பாருங்க, பூஸ்ட்ல எடுங்க. பூஸ்ட். ஆமா அண்ணே, பூஸ்ட் வேணாம்ண்ணே, லேஸே எடுத்துருங்கண்ணே. அந்த லேஸ்ல எல்லாமே எடுத்துருங்க, லேஸ் ஃபுல்லா எடுத்துருங்க.
இதானா?
ஆமாண்ணே ஆமாண்ணே அதானே.
இதாங்க.
ஆ,
வேற
இந்த தலைக்கு ஒரே இதா இருக்கு, புணு புணுன்னு இருக்கு. அந்த சாம்பு எடுங்கண்ணே, பின்னாடி உள்ள சாம்பு. அண்ணே சரம்ண்ணே.
தம்பி,
அண்ணே அதானே அதானே ஒரு சரம்ண்ணே.
இந்த சாம்பு தானையா? ஆ, இதுல ரெண்டு குறையுதியா, பரவாயில்லையா?
அண்ணே பரவாயில்லண்ணே.
வேறப்பா மொத்தம் எண்பத்தி ஏழு ரூபா தம்பி.
அண்ணே எவ்வளோண்ணே ஆச்சு? ஜிபே இருக்குல்லண்ணே?
கூகுள் பே எந்த இருக்கு. பணம் வந்துருச்சா?
அண்ணே போட்டேண்ணே.
சரிப்பா.
அப்பா, ஒரு சிகரெட் டப்பாவை திருடுறதுக்குள்ள எம்புட்டு ஜாமான் வாங்க வேண்டியதா இருக்கு. சை, இந்த சில் கிளைமேட்டுக்கு ஒரு தம்மா போட்டாதான் சரியா வரும்.
मंगल भवन।